ಜಟಲಕಟೆ ಜಟಲಂದ್ರಾಯ ಅಂದ್ರೆ ಆ ಇದಕ ಉಂಚಗಡ ಕಡೆ ಹೋಗಬಂತ ತಡಿವಾ ಅಕ ಉಚ್ಚಿ ಜಾಗ ಬಂದುಬಡಾಯವಾ ಕುಂತ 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 ಸಕಾಯ್ ಹೋತ ನನಗೆ ಈಗ ಹೊರರಾತ ಹಿንዳಣೆ ಹೊರರಾತ ಈಗ ಹೊರರಾತ ಹಿንዳಗಡೆ ಹೊರರಾತ ಅಂತಂದೆ ಕುಂತ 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 ಸಕಾಯ್ ಹೋಯಿತಿ ಅಲೆ ಹೋಗಿ ಉಂಚಗಡ ಕಡೆ ಹೋಗಬಂತ ತಡಿ ಹ ಎಲ್ಲ ಮಾಡ ಮಾತಾಕ ಕಡೆ ಉಚೆ ಹೋಗಿ ಹೇಳ್ತಡಿವಾ ಸರೋಜೇ ಅಂತಂದೋ ಚಲ್ಲಕ್ ಬುಲ್ಲಕ್ ಚಲ್ಲಕ್ ಬುಲ್ಲಕ್ ಮಾಡಿವಾ ಆ ತಾಗಿ ತಾಗಿ ತಾಯಿ ತಾ ಚಾಲಿಗಿಲಿ ಮತ ಸಂತಿವಿಸನೆ ಏ ಏ ಕಿವಡ ಕ್ಯಾಪ್ ಮೂಳೆ நோட பிணாக்கேய்யா நோட் நோட் ஆய் ஜட்டி இந்தா இல்லை ஓகே சரக்கு பர்க்கணும் ஆப்பாந்த இவரு சென்னீருப்போ காணுவல்வாங்க டண் டண் டண்ரியா இவா ரோட பர்க்கு பர் சுருக்கு பர்க்க அந்த கால் இடத்துல ആ ഏന്ദ്രി ആയ സുന ബാ ചല ആ മക്കി അതായി മുർച്ചി കുട്ട ആ ತೆಲಿ ಕುಟ್ಕೊಂಡ್ ಕುಟ್ಕೊಂಡು ಕುಟ್ಕೊಂಡು ಕುಟ್ಕೊಂಡ್ರೆ ಸಕಾಗಿ ಮತ್ತೆ ಕಟ್ಟ ಉಚ್ಚಿ ಬಂದ್ರೆ ಎದ್ದು ಹೋಗೋದೇನ ಬಂದಪ್ಪ ಬಾಗಿ ಹಂಗ ಮಾಡದ ಮಾಡದ ಕಟೇದ ಕಟೇದ ಹಂಗ ಸ್ವಂತಿವ್ ಮಾತಾ ಏ ಅರ್ಕಸ್ವಿ ಅಕಶಸ್ವಿ ನೋಡ್ದೆ ಆ ಉಳ್ಳಿನ ರಮ್ಮನ ನನ್ನ ಕೈಗೆ ಹೋಗ್ತಾ ಹೊಳ್ ಕುಂತ ನೋಡ್ದೆ ಅಡ್ಕಶ್ವಿ ತೊಗೋಣ ಏಯ್ ಸರಾಜಿ ತುಗ ನಂತ ಮಾಡ್ಕೊಂಡಿನ ನೋಡ ತಂದ ಸೊಂತಿ ಬೀಜ ಹಿಟ್ಟು ನನ್ನ ಕೈಯಾಗ ಹೋಗ್ತಾ ಹೋಗದಿದ್ದ ಆತಾಗ ಚೆನ್ನ ಕೂಟ ಹೆಂಗ ಮಾತಾಡ್ಕೊಂತ ಕುಂತ ನೋಡದ ಅಡ್ಕಶ್ವಿ ಸರಾಜಿ ஏ முக்கி தடிய ஆயா தடியம்மாடி மாதாடத்தே இக்கிணா சனம்மா நீக்க எது குழந்தைக ஒழுங்க முகோகவா ஆக அரக்கி நோட் ஒழுக ஆ அக்கா ஏனால் அன்னத்துலி மொண்ட நடித்தா ஊருக்துங்க தட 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 அந்த காய் ஏன அன்னது விட்ட நீ அக்கீ ஆட்ட ஆகத்திகய் சங்க ஊர்த்த நோட இவா எல்லே பல்லங்க மக்கள் நின் ஒட்கீடா ஆய்வ நம்ம ஏன்னா நிதியாக ஹுட்டி இட்டைதேனா அண்ணது ஆ அல்ல அவர் மனியாக இங்க மாதத்து பாய் ஆ இல்லை பரோத்லேன்னாங்க ஹே்த்தார அந்த ஆ நோடீங்க ஹோகி நோடீர பல்லங்க மேங்கு நிதி ஒர்த்த ஆே சக்திவா நன் ஆ மூத்தப்பா சங்கரே முகூத்தனிதேவ் சேத்தே சரோஜக்கே சந்தி பீஜ மாசிக்காய் குந்தர் தி மத்திட்டு மர சொந்தீசிட்டு உச்சி உத்திர அதுக்க பக்கனே ஏ ஜுட்ல கட்டி ஜுட்ல ஒர்க்கனி ஒக்கனி எல்ல உச்சுகிடுற அந்தாக்கினி அது ஏக்க நோடந்த ஏன்து கேவல்வ அதுக்காக முத்தி நான் வந்து உச்சீருக்கு ஓதீவா அதுக்கே ஆ மற்ற பரோ நம்மனை ஓத்து நான் வாட்டு கொட்ட அங்கே ஹீங்க மரங்கிட்டு ஓகே ஓகே இல்லை முக்கிர முக்க முதுக்கி ஆ வந்துட்டு நான் ஹோகந்த ஆ சமா ஆ நான் ஓகிந்த ஆ கிணியாக சீரு தா சீரு மத்த ம்யா நீங்க போக மீங்க பூசா பூசா கொட்ட நானு நோட் ஓத்து நோட் காசுமீர ಅಲ್ಲ ಒಂದು ಮಾತ್ರೆ ಹೇಳ್ಬೇಕಾ ಮಾಡ್ಕೊತಾ ಇರ್ಬೇ ಒಳ್ಳೆಯರ ಬರ್ತಾನೆ ಅಂತಂದ ಹಂಗೆ ಗೊತ್ತ ಆಟೋ ಸೆಟ್ಲ್ ಏಯ್ ಸರೋಜಿ ಸರೋಜಿ ಏಯ್ ಐ ಅಯ್ಯಾಮ್ ಮಂದಿ ಅಲ್ಲ ನೋಡ ನಮ್ಮ ನಮ್ಮಾಗೆಲ್ಲ ಬಿಟ್ಟು ನಡೆಯುತ್ತಾಗ ಮುಗ್ಯ ಬಿಟ್ಲೆ ಬನ್ನಿ ಬಾ ಹಳೆ ಬಾ ನೀನು ಸ್ವಂತಿ ಬೀಜಕ್ಕೆ ಬರಬೇಕಲ್ಲ ಬಾ ಒಂದು ಸ್ವಂತಿ ಕಾ ಸೊಂತಿ ಬೀಜದ ಕಾಳು ಕೊಟ್ಟರೆ ಕೇಳ ಎಲ್ಲ ರೋಡ್ಗೆ ಚಲಕ ಬುಲಕ್ ಚಲಕ ಬುಲಕ್ಕೆ ಉಗಿ ಬಿಡ್ತಾನೆ ಆಗ ಅವಾಗ ಏನು ಮಾಡ್ತಿವಿ ಆಯ್ ನೋಡ ಮುದಗಿಕಾಯಿ ಕೊಟ್ಟೆ ಹೆಂಗೆ ಗೊತ್ತಾ ಅಡ್ಕಶ್ಮೀ ಚಲೋ ಮಾಡಿದ್ರ್ವ ಹಾಂ ಸರೋಜಕ್ಕ ಹೇಳ್ದಂಗೆ ಆಕೆ ಕರೆಕ್ಟಾಗಿ ಮಾಡಿಲ್ಲ ನಮ್ಮ ಮತ್ತೆ ಏಯ್ ಚಲೋಮ್ಮ ಎದಕ್ಕೆ ಕೂತ್ಲೇ ಅದ ಕಸಿ ಅಲ್ಲ ನನಗೆ ಒಂದು ಮಾತ್ರ ಹೇಳ್ಬೇಕಾ ಬರೋಮ್ಮ ಹೆಂಗೆ ಗೊತ್ತು ನೋಡು ಆತೀ ಆಕಿ ಸರೋಜಕ್ಕ ಒಂದಕ್ಕ ಒಂದಕ್ಕ ಹುಳ ಎಲ್ಲ ಹುಂಚಿಗಿ ಇಡ್ತೈತ್ರಿ ಒಂದಕ್ಕೆ ಹುಗ್ಯಾರಿ ಏನೇ ಒಂದು ಊರಿಗೆ ಹೊಳ್ ಬರ್ತ ಅಂತ ಎದಕ್ಕೆ ಒಂದು ಊರಿಗೆ ನನಗೆಲ್ಲ ಆಕಿ ಅಷ್ಟು ಎಲ್ಲ ಸುತ್ತಾಕಿ ಬಿಸಿಲು ಒಣದು ಚಟ್ಗೆ ಬಿದ್ದಿರ್ತವೆ ಅವಾಗ ಬಂದು ಏನು ಮಾಡ್ತಾಳೆ ಕೀ ಸರೋಜಿ அய்ய அயா நோடு எந்த பால்சி நாட்ட மாந்தாரா நான் முதுக்கி மாக்கத்தடிப்பா அதில் கூட்டு குத்துக்கொண்டு மாத்த அன்னோதில்ல லக்க மாடக்க நடித்த நோட நான் மழக்கேத்த விட்டுக்கொட்டு ஓகே ஓல்லை ஆர்டேரே பரலந்து ஈட்ட பரலக்கு வளி ஓகோ கேசவளோ ஆக்கிவினி அஸ்டு சீரு நீத்த மற்ற தாயி தக தாயி தக மந்தி நோடி நான் பக்க ஏலோத்து அந்தப்பா எந்தாச்சி நிதி பரக்க இதே சரோஜ காலி அத்திவிட்ட இவா ஆனி அத்தாக்த்து பார்த்தேன் அந்த இன்னும் வந்த ஆன்மாரா இன் திணு கட்டுக்கொண்டு பாப்பதன ரமேஷன்னா பாரி இதே மா இவா ஆ வந்தா இல்லை ஆ அப்பா இது ஈட்ட சம்பான அது நோடம் ஈட்ட சமாதான அன்னதுக்கணோக குடிப அனசத் இவா சந்தம்மா ஆ நினாக்கத்த அனசக்கா அங்கே நன்கன்சாக்கூட இவ நீர் தண்ணி பிஸ்லார பஸ்லிய அவ ஆ அவன பிர்ஜினாக குருஜினாக அதராகிட்டு கொட்டா அங்கே தனோக ஆய்வாய் ப்பா ஏ ி கத்தேத நன்கிதிவ இய நிதிக்க முக்கூ மக்கோல் ஆக்கி மணியா இக்கட இந்த நீதி இல்ல மக்க எக்கோல்வா நானே ஆஹ் ஒன்றா தனபா தனப நீர்வ இல்ல மக்கள் வந்துட்டு சுழுகு சுள் சுள் கால பீசி அந்த மக்கள் நீட்டிருவா ஹங்க மட்ட மட்ட மதவ ಚೆ ಅಚನಮೆ ವಳ ಹೋಗಿ ನೀಟಾ ಕಿ ಸಂಕ್ರಾಮಗ ನೀಟಾ ಪಾನ್ಕ ಮರಕ ಮಾನೆ ತಣ್ಣ ನೀರಗೆ ಯಾಕ ಹೊಟ್ಟಿ ದುಗ್ಗು ಬಳಗೆ ದುಗ್ಗು ಬಳಗೆ ಅನುಸಾತತೆ ಅದಕ್ಕೆ ನೀಟಾ ಮಾರ್ಕಡ ಅಂತ ಹೇಳಾ ಮಾರ್ಕಡ ಅಂತ ಹೇಳಾ ಮಾರ್ಕಡ ಅದರ ಏನು ಹಂಗೇನಿಲ್ಲ ಈ ಜುಟಕಟ್ಟಿ ಹೇಳಬಡ ನನಗೆ ಮಾಡಿದಿ শরಬತ್ ನಿಂಬಿ ಇದೆ ಅಂತಂದು ಹೇಳಿ ಬಾ ಬಾ ಆ ಇನ್ನ ಕಡಾ ಇದು ಮುಂದೆ ಹೆಳ್ಕೋ ಬಿಡ ಹಾ ನೋಡ್ತಂತಡಿ ವಾ ವಾ ಕರೀತಿನಿ ಅವರನೆ ಹಾ ಹೌದಾ ಅದ ನೋಡಿ ಇಲ್ಲೊಂದು ಉಳ್ಳಿ ಮಾಡ್ತಿತಿ ಅತ್ತಾ ಕೊಳ್ತಿತಿ ಇಲ್ಲೊಂದು ಉಳ್ಳಿ ಮಾಡ್ತಿತಿ ಅತ್ತಾ ಕೊಳ್ತಿತಿ ಬರೇ ಮಾತಾಡ್ತಿತಿ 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 ಅಯ್ಯೋ ನವಲೇವಾ ಏನು ಮಾತಾಡ್ತಿದ್ದ ಅದ್ಪಾಯ್ದೆ ಹೆಣೆ ಏ ಚನಮ್ಮ ಏನು ಏನು ಮಾತಾಡತಾಳೆ ನಿನ್ ಕೋಟಾ ಹಾ ವಾ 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 ಶಾಂತಿ ಬಿಜಮಾನ ಅಂತಾ ಅಂತನೇ ಬರೇ ಮಾತ್ ಹೇಳ್ತಾಳ ಬರೇ ಮಾತ್ ಹೇಳ್ತಾಳ ಕಿ ಕೋಟಾ ಹಾ ತಾ ಹೆಡೆ ಸರಾಜೇ ತೊ ಮರನೆ ಮುಟ್ಟಿನೆ நான் பராத்தும் சுவந்தி பீஜான் நடி சர நடி மணி நே ஏ தீர்த்த முதுக்கி அந்த வரவர வரோரா உளி சோந்தி பீஜம் ஆத்தானே அரைதாக்கி நோட்யா அத்த முக்கத்தி இத்தொம்புர அத்தொம்புரீ இத்த முக்கத்தி ஆ இவா தோ தோர் தோக்கலி ஆக உளி ஹெங்க் தக்க மூட் தக்கா இவா ஹா ஹா தற்க ஜ ஜட்டி தற்க ரொக்க சபர்க்கிட்டு கட்டி இன்வ இவா இவ கொட கொட உழி கொட ஆகித்தேன் கொடை ஏனாங்க சட்டபட்ட சட்டபட்ட சட்டபட்டிமாக்கபரலேந்திதிக்கத்தர்க்கொள்ளி ஹர்க்கலி உழிஹர்க்கா மாய் ஆய உளிநாட்டுவோம் நீ அறாமே குந்திருத்தியா துவ ஏழ சரோனா ஏ மறத்து ஏய் ஜனம்மா ஆ நடி உழக நடிவோம் வட்டாவ கேச கேடத்தப்பா ஏன் கழிக்கு நம்ம கழகி கலாவதி அல்ல சீர்தோடல ஏன் அந்த லாரி தீவிர பரமாத்மா ஏன் மாதிரி வந்து இடீர் ஆக்கொட் பா கட்டிக்காட்டி அப்போதுதான் சிலர் ಮಾಡಿ ಹೆಂಗರ ಮಾಡಿ ಈ ಚಿನ್ನ ಗೌರಿನಾ ಅಲೇ ಇದು ಮಾಡ್ಬೇಕ ದಾರಿ ತಪಸ್ಕ ಇಲ್ಲಾಂದ್ರ ಕಲಾವತಿಗೆ ಸೀರೆ ತೊಗೊಂಡಾಗಂಗ ಲೋಮಾರಿ ಅಲ್ಲಿ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಒಂದು ಮಾಡ್ಲಿ ಏನ್ ಮಾಡ್ಲಿಗ ಒಂದಿನ ಲೆಕ್ಕನಿ ಒಂದಲ್ಪಾದೇವರ ಪರಮಾತ್ಮೆ ಹಾ ಒಂದ್ ಲೆಕ್ಕನಾರಿ ಒಂದೆ ಏನ್ ಮಾಡ್ಲಿಗ ಹ್ಮ್ ಏನಂದ್ರೆ ಬಂದ್ರೆ ಬರ್ತಾಳ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಇಲ್ಲ ನಡಿಯತ್ತ

இந்த லட்சம் பட்டத்துக்கு നമ്മ ഹുഗി എന്താടീത ഓടാടീത ഹിഗി ബിട ഇവ ആ സോദത്തില്ല குத்தாட்டே மம்மீ நானே ஹவுதாடத்தனங் ஓதக்கே மத்த எல்லாப்போன் இன்னொரு அப்போன்ஸ் நோட ஆஹ் அதுக்கெல்லாம் நோடந்த அத்தி மாவ யாரும் இல்ல இல்ல சும் இல்லை இல்ல சொன்ன சொக்கமொம வந்தி மம்மீன்லே மாத்தாச்சி நீனா சீலா ஏனாகி நீங்க அந்த முட்டிதா நீஷன் முக்கிங்க அஸ மத்தேன் நெனப்பில்ல மம்மீங்க மம்மீ சீலா சீலா அந்த நானே கோண்காரன் இன்னும்ங்க குட்டி கண்ணு பிழ்க பிளக்க பிழ்க பிழ்க விட்டுக்கொந்த அந்தே அவன மத்த டாக்குட்டரே ஃபோன் மாதிரி மாதாட் ஹிங்கிங்க ஆகித்ரி அக்கி ஹை அந்த அவரு டாக்கு வந்து விட்டுருத்து விடு மம்மீ எல்லாம் மாம ஏன் கண்ணுமா யாரே சந்திரப்பண அவரு டாக்டர் அவரே அவரு விடாக்குன அல்லிப்பண்ணா கொடுத்தான்தாக்குட்டரே

ഏതാ പൈസ മാഡന്തിയ ഇവ പൈസ അതേ നനഗണ്ടെ തിന്നന് ആ അക്ക മേള മിബിടുവാങ്ങില്ല നു